ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பலன் கிடைக்கும்? வேலை. ஏன்னா எல்லாருக்குமே வேலை ரொம்ப முக்கியம். அந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். போன மாதம் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கான தகவல் வந்து இந்த மாதம் கிடைக்கும். உடனடியாக ஒரு ஜாப் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கூடும். ஸோ அது நீங்கள் சாதாரண ஐடி ப்ரொஃபைலில் இருக்கீங்க, ஒரு அரசாங்கத்துறையில் இருக்கீங்க, ட்ரை பண்ணுறீங்க. ஸோ எல்லாமே ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து பாருங்கள், போன மாதம் ட்ரை பண்ணதுக்கான அங்கீகாரம் இந்த மாதம் கிடைச்சிரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பே ஸ்லிப்லேயே வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ வேலை கிடைக்கிறதுக்கான மாதங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது கோள்கள். ஸோ அந்த கோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்காரு, ஸ்தான பலங்களில் செவ்வாய் நல்லா இருக்கார், செவ்வாய் உங்களோட ராசி அதிபதி. அப்போ முருகப்பெருமானை வணங்கிட்டு வெளியே போகல சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மேஷத்துக்கு அருமையாக இருக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம். மேலும் நீங்கள் வாகனம் வாங்குவீங்களா, ஒரு இஎம்ஐ போடுறீங்க, ஒரு வீடு வாங்குவீங்க. இப்போ மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் நம்ம பார்க்குறதே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம், அதை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணலாமா, இதுக்கு இந்த மாதம் நமக்கு ஏற்றதாக இருக்கும்போது தான் எல்லாரோட கேள்வியே இருக்குங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு காரியத்தை எக்ஸிக்யூட் பண்ணி போகலாம். இப்போ இஎம்ஐ போடுறதா இருக்கட்டும், உடனே லோன் கிடைக்கும், வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது. ஏன்னா அந்த நாலாம் வீட்டின் அதிபதி எப்போதுமே உங்களுக்கு மேஷத்துக்கு வந்து சந்திரன் வந்து இந்த 2-2 நாளைக்கு ஒரு தடவை ட்ராவல் பண்ணுவார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு உங்கள் ராசி அதிபதியும் ஹெல்ப் பண்ணணும். லக்னாதிபதி ராசி அதிபதி சொல்லுவோம் இல்லையா? அப்போ செவ்வாய் வந்து வீடுங்க. அப்போ வீடு வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, இந்த மாதம் ரெண்டுமே வந்து மேஷத்துக்கு வந்து சிறப்பாக வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிர பகவான், சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக உங்களை வந்து வச்சுக்கூடிய ஒரு பிளானட்டு. அவர் இந்த மாத கடைசியில், அதாவது ஆகஸ்ட் 27 டிரான்சிட் ஆகி செப்டம்பர் மாதம் முழுக்க முழுக்க உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அவர் 5ஆம் இடத்துல என்ன தருவார்? சினிமா, கேளிக்கை, சந்தோஷம், குலதெய்வம், குழந்தை, அதிர்ஷ்டம், பெரிய இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து பழகிறது, பெரிய பெரிய மனிதர்கள் அறிமுகமாறுது, சினிமாக்காரங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக கிடைக்கிறது. இந்த மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சூரியனோட சேர்ந்துருக்குள்ள உங்களுக்கு கட்சியில் கூட்டு பதவி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் மேஷத்துக்கு வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை நம்பலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நம்பலாம். 5ஆம் இடம் அதிர்ஷ்டங்க. 5ஆம் இடத்தை பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டே இருக்கலாம். ஸோ குழந்தைக்கு வந்து யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ இந்த மாதம் கரு உருவதற்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் தருவார். சூரியன் தான் வந்து ஆத்மகாரகன். ஸோ ஒரு தந்தையிட விந்தணுக்கள்லேருந்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பிதுர்காரகன் வந்து இங்கே சூரியன் தான். அது 5ஆம் இடத்துல கனெக்டிங் ஆகக்குள்ள முன்னோர்கள் உங்கள் வீட்டில் வந்து பிறப்பாங்க. ஸோ இந்த மாதம் மேஷத்துக்கு வந்து சிறப்பாக தான் இருக்கக்கூடும். கல்வியில பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காங்க. உங்களுடைய முயற்சிகளால் கண்டிப்பாக அந்த டே நைட் படிக்கிற மாதிரி வரக்கூடும். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை உங்கள் கல்வியில் மட்டும்தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ பொழுதுபோக்குக்காக மொபைல் பார்க்குறது, மற்றவங்ககிட்ட பேசுறது, விளையாட்டில் அதிகமாக போயிட்டு பண்ணுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு படிப்பில் கொஞ்சம் கவனத்தை நம்ம வந்து செலுத்தணும். ஸோ கான்சன்ட்ரேட் பண்ணால் இந்த மாதம் நமக்கு வந்து நல்ல ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றீங்களா, வெளிநாட்டில் இருக்கிறீங்களா, அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பாருங்க 8ஆம் இடம் சுபத்துவமாக தான் இருக்கு. அப்போ 8ஆம் இடத்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய தொடர்புல வருது. அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். மருத்துவ செலவு கொஞ்சம் கொடுப்பாருங்க இந்த மாதம். அதனால அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர செலவுலாம் இருக்கும். அதனால இந்த வயதானவர்கள் 40 வயசுலேருந்து 60 65 வயசுல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் மேஷத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கக்குள்ள உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கக்கூடும். உங்களுக்கு 80% மேக்சிமம் உங்களுக்கு வந்து எஃபோர்ட்டாக இருக்கும். 80% நன்மையை வந்து தரக்கூடும். 20% கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன்லாம் இருக்கக்கூடும். ஸோ அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் நிறைய பண்டிகை நாட்கள் வர்றதுனால உங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் அதிகமாக உங்களுக்கு வரக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு மெயினாக இந்த மாதம் அறுவடை சிறப்பாக தான் இருக்கும். மழைக்காலம் கண்டிப்பாக மழை வந்து வருங்க. செப்டம்பர் 15க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் அதிகமாக மழை காலம் வந்து அதிகமாக இருக்கக்கூடும். அதனால அறுவடையை அந்த செப்டம்பர் 15, 20க்குள்ளேயே நீங்கள் வந்து முடிச்சுக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும். விவசாய உற்பத்தி அதிகமாக வரும். டிராக்டர் வாங்குவீங்க, கரும்பு எல்லாமே உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை பயிர் வகைகள்லாம் போடுறீங்க இல்லையா, அந்த பயிர் வகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுக்க விடும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ 80% நல்லது, ஓகேங்களா. 20% கொஞ்சம் கெட்டது. கெட்டது which means உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். கஷ்டத்தை கொடுக்கணும்னா என்னது, அலைச்சல் டென்ஷன் அதிகமாக இருக்கும். 12ல வந்து சனி பகவான் இருக்காங்க. ஏன்னா 7.5ன்ற ஒரு கான்செப்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா. அப்போ 12ல சனி இருக்குள்ள அலைச்சல், டென்ஷன், மருத்துவ செலவு இதெல்லாம் வரக்கூடும். வீண் விவாதங்கள் வந்து செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கெட்டது நடக்கும். அப்போ இந்த கெட்டதுன்றது என்னங்க, அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும். மிட் நைட்டில் தான் வந்து எல்லாருக்குமே பிரச்சனை வரும். ஒரு மணிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவாங்க. அப்போ எவ்வளோ டென்ஷன் பதட்டமாக இருக்கும். அதை தான் இந்த மாதம் உங்களுக்கு தரோம். இப்போ அதனால வருமுன் காப்பதே ஜோதிடம் தான். முன்னாடியே வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட்லாம் நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்து கூட்டு போயிட்டு பெரியவங்களை வந்து பார்த்துக்கணும். அப்பா, அம்மா, தாத்தா, வயசானவங்க இவங்கெல்லாம் வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேலையில் இந்த டே நைட் ஒர்க் வந்து அதிகமாக ப்ரெஷர் இருக்குங்க. மன அழுத்தம் கொஞ்சம் வரக்கூடும். அதுதான் அந்த 20% இருக்கக்கூடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா பண பரிவர்த்தனையில் கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும். பண பரிவர்த்தனை வரும். அந்த வரவை வந்து கரெக்டாக நீங்கள் போர்ட் போட்டு நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதை வந்து பண்ணாலே போதுமானது. மற்றபடி இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கக்கூடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சொன்ன மாதிரியே 5ஆம் இடம் உங்களுக்கு வந்து அரசியல் தான். எப்போவுமே எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் லக்னத்துக்கோ ராசிக்கோ 5ல சூரியன் நின்றால் அவங்க பேர் சொல்லக்கூடிய அளவில் தலைவராக வருவாங்க. ஒரு நகரமன்றத்தில் வருவாங்க, உறுப்பினராக கார்டு போடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வட்ட செயலாளர், வார்டு கவுன்சிலரு, பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து 5ஆம் இடம் தான் சொல்லும். அப்போ 5ஆம் இடத்துல மேஷத்துக்கு சூரியன் வந்து உட்காரக்குள்ள விஷ்ணு புண்ணிய காலம், நல்ல ஆட்சி பலம் பெற்றிருப்பார். அப்போ நீங்கள் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலுமே அரசியலில் ஜொலிக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு போஸ்டிங் வாங்குறீங்களா, ஒரு பதவி வாங்குறீங்க, இளைஞரணி செயலாளர் போஸ்டிங் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் மேஷராசிக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஸோ பரிந்துரைக்கலாம். அரசியலில் உள்ளவங்களுக்கு ஜொலிப்பதற்கு ஏற்ற மாதமாகவே இருக்கக்கூடும். நிச்சயம் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் அதே தான். சூரியனுடன் சுக்கிரன் அமர்ந்துள்ளார். அஞ்சாம் இடம் என்பது கலை, அரசியல் மற்றும் சினிமா, பொழுதுபோக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சான்சஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கூடும். நிச்சயமாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுக்கட்டும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். முருகப்பெருமானை எப்போதுமே வணங்கி வாருங்கள். இந்த மாதம் முழுவதும் ஆறுபடை முருகன், குமரன், கந்தன் துணையாக இருப்பார். நன்றி, வணக்கம்.